ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே, அத்தியாயம் 9. என்னது, என் அம்மா உன்னை மோசம் பண்ணினாங்களா? அப்படி என்னடி பண்ணினாங்க என்றான் நிமலன் கோபமாக. உங்கள் அம்மா பண்ணினது உங்கள் கண்ணுக்கு என்னைக்கு தெரிஞ்சிருக்கு? இன்னைக்கு தெரிய? உங்கள் தங்கை கழுத்தில், காதில், கையில் போட்டிருப்பது எல்லாம் புது வைர நகை. அப்படியா, சரி, அதெல்லாம் உன்னோடதா என்று நிமலன் கேட்க, என்ன என்கிட்ட வைர நகை இல்லைன்னு கேலி பண்ணுறீங்களா என்று கணவனை முறைத்தாள். ஏன் இல்லை, அதுதான் இதோ போட்டிருக்கியே, பிறகு என்ன என்றான். பேச்சை மாத்தாதீங்க. உங்கள் அம்மா இந்த விசேஷத்துக்கு புதுசாக வைர நகை உங்கள் தங்கச்சிக்கு வாங்கியிருக்காங்க. சரி, அதுக்கு என்ன? ஏன் எனக்கும் வாங்கியிருக்கலாம் தானே, அத்தனை ஓர வஞ்சனை என்று கேட்க, அவ கல்யாண வயசில் இருக்கிற பொண்ணு, இப்படி நகை நட்டு வாங்கி போடுறது சகஜம். உனக்கென்ன, கல்யாணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்கு, நீ தான் இனி அம்மா மாதிரி உன் மகளுக்கு வாங்கி கொடுக்கணும். நீ ஏன் அம்மாவை குறை சொல்கிற, ரொம்ப நல்லா இருக்குடி என்றான் இறுகிய குரலில். மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு, திருமாங்கல்ய தாரணம் எல்லாம் இனிதாக நடந்து முடிந்தது. விருந்து தடபுடல் பட்டது. மதிய விருந்து முடிந்ததும் வெளியூர் உறவுகளை தவிர உள்ளூர் வாசிகள் சொல்லிக்கொண்டு கிளம்பினார்கள். நாளை இரவு ஸ்டார் ஹோட்டலில் பார்ட்டி, அனைவரும் வந்துவிடணும் என்ற அழைப்புடன் விடைபெற்று கிளம்பினார்கள். சுகன்யா தன் கணவன் மகள்களுடன் வீட்டிற்கு கிளம்பினாள். சுகன்யா எப்ப சென்னைக்கு வந்தாலும் உடனே கிளம்பிவிட மாட்டார். அம்மா வீடு, அண்ணன் வீடு என்று போய்விட்டுத்தான் நிதானமாகத்தான் கிளம்புவார். கலையரசன் மும்பை சென்று விட்டார். கிருஷ்ணன் காமாட்சி குடும்பத்துடன் நாளைக்கு பார்ட்டிக்கு வருவதாக சொல்லி விடைபெற்றார்கள். வீட்டிற்கு வந்ததும் நித்யா கோபமாக இருந்தாள். சின்ன தப்பு செய்ததுக்கு மகளை மாமியார் முன் போட்டு அடித்தாள். மனம் பொறுக்காமல் காமாட்சி, ஏமா இப்படி போட்டு பிள்ளைய அடிக்கிற? இது பச்சை மண், இதுக்கு என்ன தெரியும்? அவ என்ன தப்பு பண்ணினான்னு இப்படி அடிக்கிற என்று கேட்க, ஏன் உங்களுக்கு என்ன, நான் பெத்தவ, என்னால் என் மகளை அடித்து தான் வளர்க்க முடியும். உங்களை மாதிரி செட்டு செட்டாக மகளுக்கு வைர நகையாக வாங்கி கொடுக்க முடியும் என்று கேட்க, இதோ பார் நித்யா, அப்போவே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவள் கல்யாண வயசில் இருக்கிற பொண்ணு, அதனால் அம்மா வாங்கியிருக்காங்க, இதில் உனக்கு என்ன கஷ்டம் என்று கோபமாக கேட்க, எனக்கு என்ன, இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி கோவையில் இருக்கிற உங்கள் மாமா மகள் கல்யாணத்துக்கு தானே உங்கள் அம்மா இவளுக்கு புதுசாக வாங்கினாங்க, அதுக்குள்ளே என்ன திரும்பவும் புது நகை?
நான் கல்யாணமாகி இத்தனை வருடத்தில் எல்லா விசேஷத்துக்கும் இந்த ஒரே நகையை தான் போட்டுக்கிட்டு போகிறேன். உங்களுக்கும் வாங்கி கொடுக்க மனசு வரலை, உங்கள் அம்மாவுக்கும் மனசு வரலை. நாளைக்கு கல்யாணமாகி இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணு, அங்கே அவள் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்காது. நம்ம வீட்டில் இருக்கும்போது தான் இதையெல்லாம் போட்டு அனுபவிக்க முடியும். அதனால் வாங்கினேன். இப்போவே வாங்கி சேர்த்தா கல்யாணத்தப்ப பெரும் பணம் தேவைப்படாது, அதுதான் என்று காமாட்சி சொல்லி வாய் மூடும் முன், கல்யாணம் கல்யாணம்னு பேசுறீங்க, நானும் பார்க்குறேன். உங்கள் மக கல்யாணமாகி போய் வாழ்கிற லட்சணத்தை நான் பார்க்கத்தானே போகிறேன். என் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், என் வயித்தெரிச்சல் இவளை சும்மா விடாது என்றாள் ஆங்காரமாக. இதை கேட்ட நிமலனே அதிர்ந்து போனான். காமாட்சி அப்படியே மயங்கி விழுந்து விட்டார். அம்மா என்று ஓடி வந்து தாயை தாங்கினான் நிமலன். கிருஷ்ணன் வீட்டில் இல்லை. நிரல்யா அவள் அறையில் இருந்தாள். நிமலன் தண்ணி கொண்டு வா என்று கத்த மகளை தூக்கி கொண்டு தன் அறைக்குள் அவள் போய்விட திருத்திரு அறைக்குள் போய்விட நிரு நிரு என்று சத்தம் போட்ட பின்புதான் நிரல்யா வந்தாள். என்னாச்சு என்று பதறியபடி கேட்க, தண்ணி எடுத்துட்டு வா என்றான். நிரல்யா ஓடிப்போய் தண்ணீர் கொண்டு வர வாங்கி தாயின் முகத்தில் தெளிக்க மெதுவாக கண் விழித்த காமாட்சி மகனை கண்டதும், நிமலா என்னடா இப்படி பேசுறா, இது நல்லாவா இருக்கு? ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இவ பச்சை மண்ணு, இவளை பார்த்து அப்படி சொல்ல அவளுக்கு எப்படி மனசு வந்தது என்றார் காமாட்சி அழுகையுடன். அம்மா சாரி, அவ இப்படி பேசியிருக்க கூடாது, நான் கண்டிக்கிறேன். இவ ஒரு மனுஷி, இவ சொன்னா நடக்குமாமா? விடுங்கம்மா, இவ பொறாமையில பேசுறா, விடுங்க என்று தாயை சமாதானப்படுத்தினான். என்னன்னா அம்மா ஏன் மயக்கம் போட்டாங்க என்று நிரல்யா புரியாமல் கேட்க, எனக்கு ப்ரெஷர் கூடிருச்சு போல, அதுதான் மயங்கிட்டேன், நீ போ உன் அறைக்கு என்றார் காமாட்சி. மகளின் மனதில் அண்ணியை பற்றி தப்பான பார்வை படக்கூடாது என்றுதான் காமாட்சி பலமுறை நிரல்யா ஏதாவது செய்யும் நித்யா ஏதாவது செய்யும் போது அதை நிரல்யா கணவன் இருவரிடமும் மறைத்து விடுவார். மகனிடம் கூட எப்போதாவது தான் சொல்வார். காரணம், தனக்கு பிறகு மகளுக்கு அண்ணன் வீடு பிறந்த வீடு என்று வந்து போக ஒரு இடம் வேண்டுமே. என்னதான் கணவன் வீடு அரண்மனையா இருந்தாலும் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் கசக்கத்தான் செய்யும். அப்ப குடிசையா இருந்தாலும் பிறந்த வீடுன்னு ஒன்று வேண்டும் நம்மளை தாங்க. அப்படித்தான் கணவன் வீட்டாரும் அப்பத்தான் கணவன் வீட்டாரும் மதிப்பார்கள். மகளுக்கு தனக்கு பிறகு பிறந்த வீடு வேண்டும். என்னதான் கூட பிறந்தவன் தாங்கினாலும் அந்த வீட்டு மகாராணி அவன் மனைவிதானே, அவள் முகத்தை தூக்கினால் பிறகு வர முடியாதே என்றுதான் மருமகள் செய்யும் இந்த மாதிரி சில்லறைத்தனமான செயல்களை கணவனிடமோ மகளிடமோ சொல்வது இல்லை காமாட்சி. எப்பவும் அப்படித்தான் செய்தார். ஆனால் காமாட்சியின் கண்ணீர் நிற்கவில்லை. அழுதபடியே தன் அறைக்கு சென்றார்.
நிமலனால் அதை பார்க்க முடியலை. தாயின் வேதனை புரிந்தது. அம்மா இவள மாதிரி பொறாமைப்படுறவளுக்கே நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கும் போது என் தங்கைக்கு என்னம்மா, தேவதை மாதிரி குணம் கொண்டவள். ஏன் வீட்டிற்குள் இருக்கும் இவளை பற்றியே நம்ம நீருவுக்கு தெரியாது. விடுங்கம்மா, நம்ம நீருவுக்கு நல்ல வாழ்க்கை அமையும் என்றான். மனைவி பேசினதை கேட்டு அவனுக்கு கோபம் வந்தது. அவளை கண்டிக்கும் முன் அம்மா மயங்கிவிட தாயை தேற்றுவதுதான் முதல் வேலையானது. அம்மாவை அவர் அறைக்குள் கொண்டு போய் விட்டு வந்தவன் அறைக்குள் சென்று மனைவியை பார்த்து, என் தங்கையை பார்த்து நீ இப்படி பேசுற, உனக்கும் 2 தங்கச்சி இருக்கு, ஏதாவது உதவின்னு கேளு, அப்ப நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி உன்னை கேட்குறேன்டி. வரட்டும், உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு உன் சம்பளத்திலேயே ஏதாவது செய்து கொள், நான் ஒரு பைசா தரமாட்டேன். என் தங்கையை பேசினதற்கு உனக்கு உன்னை அடித்து நொறுக்கணும், ஆனால் உன்னை கையால் அடித்தால் எனக்குத்தான் பாவம், அடிக்கிற இடத்துல அடிக்கிறேன்டி, மறந்துடாத என்றான் தன் கோபத்தை அடக்கி கொண்டு. நித்யாவிற்கு தலையில் அடித்து கொள்ளலாம் போல இருந்தது. அடாடா, மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டோமே, தங்கையின் திருமணத்திற்கு ஒரு பெரிய அமௌண்ட் அல்லது நகையா வாங்கலாம் என்று இவள் நினைத்திருந்தால் இப்ப தேவையில்லாம கணவனை கோபப்படுத்தி விட்டோமே என்று நினைத்தாள். இப்பவும் ஒரு சிறு பெண்ணை பொறாமைப்பட்டு சபிக்கிற மாதிரி பேசிவிட்டு வந்துவிட்டோமே என்ற குற்ற உணர்வு அவளிடம் இல்லை. கணவனை கோபப்படுத்தி விட்டோமே, என் தங்கைக்கு உதவ மாட்டானே என்ற பயம்தான் பிடித்து கொண்டது. அன்று முழுவதும் காமாட்சிக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. ஏற்கனவே மகள் விளையாட்டுத்தனமாய் இருக்கிறாள், இந்த வயதிற்கான மெச்சூரிட்டி இல்லை, பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாள் என்ற கவலை காமாட்சிக்கு உண்டு. இந்த நிலையில் மகளுக்கு திருமணம் பண்ணக்கூடாது. இன்னும் 4-5 வருடங்கள் ஆன பிறகு படித்து மகள் ஒரு வேலைக்கு போன பிறகு மெச்சூரிட்டி வந்த பிறகு திருமணம் செய்தால் நல்லது என்பதுதான் கிருஷ்ணனுக்கும் காமாட்சிக்கும் எண்ணம், ஆசை எல்லாம். ஆனால் அவர்கள் ஆசைப்படி செய்ய முடியாமல் காமாட்சியின் உடல்நிலை இருப்பதாலும் மருமகளை நம்பி விட்டுட்டு போக முடியலை. அவள் குணம் சரியில்லை. அதற்காகத்தான் மகளுக்கு திருமணம் செய்து அனுப்பிவிடணும் என்று காமாட்சி நினைக்கிறார். திடீரென மனைவியின் உடல்நிலை சரியில்லாமல் போனதும் கிருஷ்ணன் கவலைப்பட்டார். அவருக்கு நடந்தது தெரியாதே. நிரல்யா மறுநாள் காலை தாயை வந்து பார்த்த பிறகு அப்பாவிடம், அப்பா, அம்மா நேற்று மயங்கி விழுந்தாங்க என்றார். ஏன் திடீர்னு என்று கணவன் கேட்டதும், ப்ரெஷர் தான், வேற ஒன்றும் இல்லை என்றார் காமாட்சி. நிமலன் அதன் பிறகு மனைவி கூட பேசலை. அன்று சமைக்க ஆள் இல்லை.
அன்று சமைக்க ஆள் இல்லையே. காமாட்சி படுத்துவிட்டால் சமைக்க ஆள் இல்லை. கிருஷ்ணன் மனைவி மகள் பேத்திக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தார். நித்யா மகளை பற்றி கூட கவலைப்படாமல் வெளியே போய் சாப்பிட்டுவிட்டு ஆஃபீஸ் போய்விட்டாள். அன்றைய நாள் அவர்கள் குடும்பத்திற்கு நல்ல நாளாக இல்லை. அதுவும் நிரல்யாவின் வாழ்க்கையை புரட்டி போடும் நாளாக அது அமையும் என்று யாருமே நினைக்கவில்லை. அன்றைய நாள் மட்டும் வராமல் போயிருந்தால் நிரல்யாவின் வாழ்க்கை காமாட்சி ஆசைப்பட்டபடி அமைந்திருக்கலாம். யார் கண்டா, விதி இன்று தன் வாழ்க்கையில் விளையாடப் போகிறது என்று தெரியாமலே நிரல்யா தன் அத்தை மகள் இஷான்வி டிசைன் செய்த அந்த லெஹங்கா போன்ற உடை அணிந்து அதற்கு ஏற்ற மெல்லிய டிசைனில் வைரங்கள் பதித்த நவநாகரிகமான பிளாட்டின நகைகள் போட்டு வெகு மாடர்னாக கிளம்பினாள். காமாட்சி உடல்நிலை சரியில்லாததால் கணவரையும் மகளையும் மட்டும் அனுப்பி வைத்தார். இஷான்வி அந்த உடைக்கு ஏற்ற மாதிரி செப்பல் முதல் ஹேர் ஸ்டைலில் மாட்டுவது வரை வாங்கி இருந்ததால் நகைகள் மட்டும் மெல்லியதாக இருக்கட்டும் என்றாள். அந்த ஸ்டார் ஹோட்டல் முன்பு போய் அப்பாவும் மகளும் இறங்கி உள்ளே சென்றார்கள். அப்போது குடும்பத்தார் மட்டும்தான் வந்திருந்தார்கள். இஷான்வி நிரல்யாவை பார்த்து, ஏய், உன்னோட நிறத்துக்கும் அழகுக்கும் இந்த கலர் உனக்கு ரொம்ப அழகாக இருக்குடி. ஆமாம், ஹேர் ஸ்டைல் ஏண்டி இப்படி? வா, நாம் ரூமுக்கு போய் மாற்றிடலாம் என்று அழைத்து கொண்டு சென்ற இஷான்வி நிரல்யாவின் ஹேர் ஸ்டைலை சூப்பராக மாற்றிவிட்டாள். அந்த ஹேர் ஸ்டைலில் தன்னை பார்த்த நிரல்யா ஒரு நிமிடம் இது நான் தானா என்று மலைத்து போனாள். ஏய் இஷான், இந்த கண்ணாடியில் ரொம்ப அழகாக தெரிகிறேண்டி என்றாள். அடி லூசு, இந்த கண்ணாடி மட்டுமில்லை, எல்லா கண்ணாடியிலையும் அழகாத்தான் தெரிவாய். நீ மட்டும் மாடலிங் பக்கம் போனாய், நீ தான் நம்பர் 1. மும்பைக்கு வர்றியா என்று இஷான்வி கேட்க, மாடலா? எனக்கு வேண்டாம்ப்பா. ஏண்டி, அத்தை உன்னை விடுவார்களா என்று நிரல்யா உன் அத்தை விடுவார்களா என்று நிரல்யா கேட்க, ம், ஆனால் கண்டிப்பாக என்னோட ஃபேஷன் டிசைனிங்கில் புதுசாக ஏதாவது செய்வேன் என்றாள் இஷான்வி. எனக்கு மாடலாக வர ஆசை இல்லை. என்னால் ருசியாக என்ன கிடைத்தாலும் சாப்பிடாமல் இருக்க முடியாது. ஆனால் நடிகைகள் மாடலிங்கில் உள்ளவங்க எல்லாம் பாவம் ஆசைப்பட்டதை சாப்பிட முடியாமல் ஜீரோ சைஸ் உடலுக்காக வாயை வயிற்றை கட்டி போடுறாங்க. எனக்கெல்லாம் செட் ஆகாது இஷான் என்றாள். பிறகு இருவரும் பார்ட்டி ஹாலுக்குள் வர ஆட்கள் நிறைய வந்தார்கள். நிரல்யாவை பார்த்த சுகன்யா, ஏய் நீரு, நீயாடி? இந்த ட்ரெஸ்ஸும் ஹேர் ஸ்டைலும் சும்மா சூப்பராக இருக்குடி. நான் கூட ஏதோ மும்பை மாடல் அழகி தான் வந்துட்டா போல என்று நினைத்தேன் என்றார் சுகன்யா. பூங்கத்தை என்று நிரல்யா வெக்கப்பட, ஏய் நீரு, உனக்கு வெக்கப்படவெல்லாம் தெரியுமா என்று பிரகன்யா ஆச்சரியப்பட, ஹலோ, என்ன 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 ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா என்று அவள் இடுப்பில் இரு கைகளையும் ஊன்றியபடி நிரல்யா ஒரு போஸ் கொடுக்க, ஆத்தி வேப்பலை தான் கையில் இல்லை, இருந்தா அசல் காளியத்தா தான் என்றாள் பிரகன்யா.